Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து என் ஒய்ஃப் கிச்சனில் குடை மிளகாய் சாதம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடை மிளகாய் சாதம் செய்வதற்கு இப்போது தேவையான பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி, வேர்க்கடலை ஒரு கப், அரை கப்பு சேர்த்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் என்ன பண்ணலாம், மறுபடியும் கடுகு, ஜீரகம் பொரிஞ்ச பிறகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அதிலே வந்து இஞ்சி, பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்குங்க. நம்ம ஏற்கனவே சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அதில் வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு டீஸ்பூன், உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்ட பிறகு நம்ம சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த குடைமிளகாயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேகட்டும். Friends, please subscribe my channel. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு தேங்காய் தூள் வந்து ஒரு அரை கப்பு, ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலை முந்திரியை சேர்த்து அதை நல்லா வந்து கிளறி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு நாம் ஏற்கனவே வடித்து வச்சுக்கிற சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பரான குடை மிளகாய் சாதம் ரெடி.
இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பரான ஒரு நல்ல டிஷ்ஷு. ப்ளீஸ் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Subscribe my channel. நன்றி, வணக்கம்.